ஒரு வழியாக தீர்த்த குடத்தை முடிச்ச கையோட நைட்டு சப்பாரத்தோட வீதி ஊர்வலம் இருந்தது. அந்த ஊர்வலத்துக்கு முன்னாடி நம்ம கட்டையன், அபி, அஜித் மூணு பேருமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஸ்டாரு, ஃபயரு, கைபால் இதெல்லாம் வச்சு கொஞ்ச நேரம் வேலையை காட்டிட்டு இருந்தாங்க. அந்த வேலை முடிஞ்ச உடனே இங்கேருந்து சப்பாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏரியா எல்லாமே சின்ன சின்னதான், பட் ஆனால் இடம் தான் கொஞ்சம் லாங்காக அங்கங்கே போக வேண்டியிருந்தது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விடிஞ்சிடும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். சரி, அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண கையோட சப்பாரம் ரொம்ப அழகாக பூ டெக்கரேஷன், அந்த லைட் செட்டிங் எல்லாமே நீட்டாக பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா லைட் ஏரியா வச்சு தள்ளிக்கிட்டே ஏரியா ஏரியாவுக்கு வர மாதிரி வச்சிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு வந்தாங்க. கோயிலையும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பூஜை நடக்க வேண்டியிருந்தது. அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டாங்க. கொஞ்ச நேரம் அடிச்சிட்டு இருந்தோம். அடிச்சுட்டு இந்த வீதி ஊர்வலம் பார்த்தீங்கன்னா நிற்கலாம் இல்லை. காலையில் ஒரு வழியாக விடிஞ்சே போயிருச்சு. விடிஞ்சுமே அடிச்சிட்டு இருந்தோம். கோயிலுக்கு வந்தால் இதில் என்ன ஹைலைட்னா பழங்கள் பாருங்க. சாமி நிறைய பழங்கள் வச்சிருக்காங்க. இந்த பூஜை நடக்கிற டைமில் கூட சைடில் வில்லு பாட்டு நடந்துட்டு இருக்கு. இந்த ஏரியா சைட்லாம் வில்லு பாட்டை தான் அதிகமாக விரும்புறாங்க. சாமியுமே பார்க்க ரொம்ப யூனிக்காக அழகாக ஒரு மாதிரி பழங்கள்லாம் வச்சு வில்லு பாட்டோட பூஜை பார்த்தீங்கன்னா நம்ம திருவிழா நம்ம ட்ரம் செட் அடிக்கிற வரையிலுமே வில்லு பாட்டுக்காரங்களும் இருந்துட்டு இருக்காங்க. திரும்ப அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா வீட்டு வீட்டுக்கு போயிட்டு பிரசாதம் தரதுக்கு அதுக்கும் அதே மாதிரியே சப்பாரம் எந்த மாதிரி சுற்றுனுச்சு அதே மாதிரியே நைட்டு அந்த முடிஞ்ச உடனே காலையில் விடிஞ்சு ரெஸ்ட்டை முடிஞ்ச உடனே அதுக்கும் வீதி ஊர்வலம் மாதிரி சுத்த விட்டுட்டாங்க. ஒரு வழியாக சுற்றி முடிச்சா ஏரியாலாம் ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஆனால் நைட்டு நமக்கு ட்ரெயின் இல்லாத காரணத்தினால அங்கே ஸ்டே பண்ணலான்னு கேட்டோம். பட் ஆனால் அவங்க என்ன ஒரே வார்த்தையில் இங்கெல்லாம் இருக்கக்கூடாதுப்பா கிளம்பிருங்க அப்படின்னாங்க. நாம கொஞ்சம் ஃபேவர் பண்ணிருக்கலாம். பட் ஆனால் அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் தெரியல, நீங்கள் எங்கேருந்து கிளம்பி ஆகணும் அப்படின்னாங்க. அதான் கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல கிளம்பிக்கிறோன்ட்டு நீட்டாக அங்கேருந்து கிளம்பியாச்சு. அதோட விலாக கண்டினியூ அப்படியே அடுத்ததில் பாருங்கள்.